ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் எதை எதெல்லாம் கவனிக்கணும், எது எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும், என்ன செஞ்சால் இறைவன் சார்ந்த அந்த பாதையில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு சித்தர்கள் எவ்வளவோ நமக்கு வழிகாட்டுதல்கள் செஞ்சுருக்காங்க. ஆனால் இடைக்காட்டு சித்தரையா நமக்காக ஒரு வழிகாட்டுதல் ஒன்று சொல்கிறார். அது கிட்டத்தட்ட இந்த ஆன்மீகத்தை, யோக மார்க்கத்தை விரும்பக்கூடிய எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு கைவிளக்கு போல இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒரு அற்புதமான ஒரு இடைக்காட்டு சித்தருடைய ரகசியம் இன்னைக்கு நாம் பேச போகிறோம். பொதுவாக நமக்கு முத்திங்கிற ஒன்று மேலே விருப்பம் இருக்கும். அது என்னன்னு தெரிஞ்சோ தெரியலையோ, முக்திங்கிற ஒன்று மேலே விருப்பம் இருக்கும். kundalini, வாசி, பிறப்பு, இறப்பு, இறைவன், இதன்பால் ஒரு நமக்கு ஒரு தேடல்ங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கு சரியான ரூட்டு மட்டும் நமக்கு தெரியாது. ஆனால் இடைக்காட்டு சித்தர் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டு வரியில வந்து அப்படியே முத்து மாதிரி பொக்கிஷத்தை அள்ளி வீசுறார். மனம் என்னும் மாடடங்கில் தாண்டவ கோனே முத்தி வந்ததென்றென்னேடா தாண்டவ கோனே. உனக்கு முத்தி தானே வேணும், முத்தின்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோ. மூன்று தீயும் சேர்ந்தால் முத்தி. இடகலை என்ற சந்திரனுடைய வெப்பம் சந்திரனுடைய தீ, பிங்கலை என்று சூரியனுடைய வெப்பம் சூரியனுடைய தீ, அக்னி என்ற சுழுமுனையினுடைய சுழுமுனை என்று சொல்லக்கூடிய அக்னியினுடைய தீ. இந்த மூன்று தீ சேரணும். எப்பத்தான் சேரும்? மனம் என்ற ஒன்று இல்லாமல் போகணும். மனம் எப்போ உருவாகும்? புலன்கள் வெளி உலகத்தோட தொடர்புல வச்சிருந்தா மனம் உருவாகும். மனம் உருவான அந்த மூணு தீயும் சேராது. எப்போ மனம் என்ற ஒன்று, அதாவது புலன்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய புலன்கள் வெளி உலக தொடர்பை துண்டிச்ச நிலை வருதோ அப்போ உனக்கு மனம் என்ற ஒன்று இல்லாத ஒரு சூழ்நிலை வரும். அந்த மனம் என்ற ஒன்று இல்லாத ஒரு நிலை வரும் பொழுது மூன்று தீயும் தானாவே இணைஞ்சிருந்தா நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றார். சினம் என்னும் பாம்பிறந்தால் தாண்ட தாண்டவக்கோனே யாவும் சித்தி என்று எண்ணேடா தாண்டவக்கோனே. தொட்டதுக்கெல்லாம் உனக்கு கோபம் வருது, உனக்கு வந்து ஆசை இருக்கு, அதை நான் சாதிக்கணும், இதை நான் சாதிக்கணும், அதில் அப்படி ஆகணும், இதில் இப்படி ஆகணும் அப்படின்னு உனக்கு ரொம்ப ஆசை இருக்கு. ஆனால் அதுக்கு தடையாக இருப்பது சினம், கோபம் தான் எல்லாத்துக்கும் மூல காரணங்கிறார். இந்த கோபம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கு அவர்களுடைய எண்ணிய காரியத்தில் வெற்றியடைவது என்பது சாத்தியப்படாதுங்கிறார். அப்போ சினம் அப்படிங்கிற ஒன்றை அடக்கிட்டோம் அப்படின்னா உனக்கு எல்லாமே இனிமேல் கிடைக்க ஆரம்பிச்சிரும். உனக்கு வாழ்க்கையில் என்னென்னலாம் கிடைக்கணும், யோக மார்க்கமாக இருந்தாலும் சரி, சாதாரணமாக இல்லற மார்க்கமாக இருந்தாலும் சரி, தான் எண்ணியதை சாதிச்சுக்கணுங்கிற எண்ணம் எந்த ஒரு மனிதனுக்கு இருக்கிறதோ அந்த மனிதன் சினம் என்பதை அடக்கணுங்கிறார். சினத்தை அடக்கினால் எதுவும் சாத்தியம் அப்படிங்கிறார். ஆசை என்னும் பசு மாலில் தாண்டவக்கோனே அண்டமெல்லாம் கண்டறிவாய் அண்ட மலரெல்லாம் கண்டறிவாய் தாண்டவக்கோனே.
ஆசைங்கிற ஒன்று, புற உலக பற்றுங்கிற ஒன்று இருந்தால் உனக்கு இந்த உடம்புல இருக்கிறது பிரபஞ்சத்தை சார்ந்த அறிவெல்லாம் வராது. ஏன்னா ஏதாவது ஒன்றில் ஆசைப்படுவோம், கவனம் பூரா அதிலே தான் இருக்கும். பிரபஞ்சத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான அந்த அந்த ஒரு ஞானம் உனக்கு கிடைக்காது. அப்போ ஆசை இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நிரந்தரம் இல்லாத, இதனால் எனக்கு இறைவனை பார்க்கக்கூடிய பாதையில் சப்போர்ட் இல்லைன்னு இருக்கக்கூடிய அந்த பொருள், இந்த விஷயங்கள்னால இந்த பொருட்கள்னால எனக்கு இறைவனை நோக்கிய பாதையில் எந்த விதமான துணையும் கிடைக்காதுங்கிற அந்த நிரந்தரம் இல்லாத பொருட்கள் மேலே ஆசை இருந்தால் பிரபஞ்சம் சார்ந்த அறிவு நமக்கு கடைசி வரைக்கும் உருவாகாதுங்கிறதையும் சொல்கிறார். அதை அப்போ நமக்கு புரிஞ்சுக்கணும். எதெல்லாம் என்னுடைய ஆன்மீகம் சார்ந்த இறைவன் சார்ந்த தேடலுக்கு துணை செய்கிறதோ அதை பிடிச்சிக்கோ. எதெல்லாம் என்னுடைய ஆன்மீகம் சார்ந்த இறைவன் சார்ந்த தேடலுக்கு அப்பப்போ தடையாக குறுக்க வந்து நிற்கிதோ அதெல்லாம் தள்ளிட்டினாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓசை உள்ளடங்கும் முன்னர் தாண்டவ கோனே மூலத்து ஓங்காரங்கண்டறிவாய் தாண்டவ கோனே. ஒரு வழியா எல்லா வாயுக்களும் சேர்ந்து இந்த ஒட்டுமொத்த உடலையும் இயக்கிக்கிட்டு இருக்குது. அப்போ காற்று இருக்குன்னா அங்கே ஓசையும் இருக்கணும். கடைசியில் ஒரு நாள் எல்லா காற்றும் தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு கிளம்பி போயிடும். அப்போ என்ன ஆகும்? ஓசை உள்ள அடங்கும் முன்னே அப்படியே எல்லாம் அடங்கி ஒன்றுமில்லாம போய் மரணத்துக்கு போயிடுவேன். அப்படி ஒரு நிலைமை என்னைக்காவது ஒரு நாளைக்கு உனக்கு வரும். அதுக்கு முன்னால் மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய ஓங்காரம் என்னன்னு தெரிஞ்சுக்கோ. அப்படிதான் அங்கே என்னதான் இருக்குது அப்படின்னு கேட்டால், இங்கே மூலாதாரத்தை வந்து மூணு டைப்பாக பிரிக்க வேண்டியதாக இருக்குது. கீழே மூலாதாரம்னு ஒன்று இருக்குது, தொப்புல வந்து ஒரு மூலாதாரம்னு சொல்லலாம், மூன்றாவது கண் பகுதியும் ஒரு மூலாதாரம்னு சொல்லலாம். இதில் பதிமூலாதாரம், பரிமூலாதாரம், ஆதி மூலாதாரம் அப்படின்னு மூணு விதமான மூலாதாரம் இருக்குது. இதில் வந்து பரிமூலாதாரங்கிறது சாதாரணமாக அந்த ஆறா முதல் மூலாதாரத்துக்கு பேர் பரிமூலாதாரம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆதி மூலாதாரம். தொப்புள் வழியாக தான் நமக்கு சுவாசம் நடந்தது அப்படிங்கிறதுனால தொப்புளை வந்து ஆதியில் இருந்த மூலாதாரம்னு சொல்கிறது. பரி பதி இறைவன் இருக்கக்கூடிய மூலாதாரம் இந்த மூலாதாரம். இந்த மூலாதாரத்தில் அவர் எதை சொல்கிறார் அப்படின்னா, அந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய ஓங்காரம் உனக்கு தெரியணும். ஓங்காரத்துக்கு பின்னால் ஒரு மூணு விதமான காற்று இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. விஸ்வனன், தைஜசன், பிராஞ்சன். இந்த மூன்று காற்று சேர்ந்தா தான் ஓங்காரம். அப்போ ஓங்காரத்தை தெரிஞ்சுக்கணும்னா இந்த மூன்று காற்றினுடைய உற்பத்தி ஆகக்கூடிய ரிதம் தெரியணும். அது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன ஆகும்? மூலத்திலிருந்து கிளம்பக்கூடிய அந்த ஓங்காரம், அந்த குண்டலினியானது சரியாக போய் இறைவன்கிட்ட போய் சேர்ந்துருன்னா அந்த மூணு காற்றை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். உள்ளே இருக்கிற ஓசை அடங்குற அந்த மரணத்தை நோக்கின பாதையிலிருந்து நீ தப்பிச்சுக்கணும்னா அதையும் நீ தெரிஞ்சு வச்சுக்கோங்கிறார். அதோட விட்டாரா? பற்றே பிறப்புண்டாக்கும் தாண்டவக்கோனே, அதை பற்றாது அறுத்து விடு தாண்டவக்கோனே. ஏதாவது ஒரு பொருள் மேலே, உயிர் மேலே, இடத்து மேலே பற்றுங்கிற ஒன்று இருக்க இருக்க உனக்கு அடுத்தடுத்து பிறப்பு வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அது இல்லாமல் சாதாரணமாக வாழக்கூடிய மனிதர்களுக்கு அது இல்லாமல் பண்ணுறதுங்கிறது சாத்தியப்படாது. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு கடமை இருக்கும், பின்னாடி குடும்பம், உறவு, அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஆனால் அவர் அது பர்டிகுலராக சொல்கிறார், குடும்பத்து மேலே பற்று இருக்குது, உறவுகள் மேலே பற்று இருக்குது, அது மேலே பற்று, இது மேலே பற்றுன்னு அந்த பற்றுன்னு ஒன்று இருக்க இருக்க என்ன ஆகும் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் பிறப்பு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்னதான் பண்ணுறது? அறுபது வயது வரை கடந்த அறுபது வயதை கடந்தவுடன் எந்த ஒன்று மேலேயும் பற்று வைக்காத அப்படின்னா தான் அடுத்த பிறவியை நீ கட் பண்ண முடியும். அந்த பற்றை அறுத்தால் மட்டும்தான் அடுத்த பிறவியை உன்னால் கட் பண்ண முடியும்னு சொல்றார். அதோட விட்டாரா? சற்றே பிரம்ம திசை தாண்டவக்கோனே உன்னில் சலியாமல் வைக்க வேண்டும் தாண்டவக்கோனே. இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கிற முதல்ல பிரம்ம திசைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோ, பிரம்மன்னா யாருன்னு தெரிஞ்சுக்கோ. அதில் சங்கடமெல்லாம் பார்க்கக்கூடாது. உனக்கு வந்து என்னடா இது வச்சுக்கிட்டே இருக்கிறமே ஒரு பலனும் தெரியலன்னு சலிப்பெல்லாம் வந்துடக்கூடாது. பிரம்ம திசை என்னன்னு தெரிஞ்சுக்கோ, அந்த பிரம்மன்னா யாருன்னு தெரிஞ்சுக்கோ. அதுக்கு பின்னால் உன்னுடைய முயற்சிங்கிறது சலிப்பே வராத அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாள் அந்த பிரம்மன் உன்னை என்ன பண்ணுவார்னா அதனுடைய போக்கில் கூட்டிகிட்டு போய் உனக்கு எதெல்லாம் ஆசீர்வதிக்க வேண்டுமோ அதை அத்தனையுமே உனக்கு கொடுத்துருவாரு, பிறப்பை அறுக்க வச்சிருவாருன்னு சொல்கிறார். சற்றே உனக்கு பிரம்ம திசைனா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோ. பிரம்மன் எந்த திசையை நோக்கி இருப்பார்னா வட திசைன்னு சொல்லக்கூடிய மோட்ச திசையை நோக்கி அவர் இருப்பார். அந்த பிரம்மன்கிறவர் யார் அப்படின்னா தனஞ்சயன்கிற காற்று. உனக்கு அதுவும் தெரிஞ்சிருக்கணும், அவனை பற்றின நுணுக்கமும் தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சாச்சா இனிமே சலிப்பெல்லாம் வரக்கூடாது. ஒரே நாளில் பலன் கிடைக்கல, ஒரு வாரம் ஆயும் பலன் கிடைக்கல, ஒரு மாதம் ஆயும் பலன் கிடைக்கல, பத்து வருஷம் ஆயும் பலன் கிடைக்கல, கிடைக்கிற வரைக்கும் சரியான தகுதியுடன் அதை அணுகக்கூடிய அந்த சூழ்நிலை வர்ற வரைக்கும் சலிப்படையாமல் அதுக்கு பின்னாலே நீ கவனமாக இருன்னு வேற சொல்றார். அவித்த முத்து முளையாதே தாண்டவக்கோனே பத்தி அற்றவர் கதியடையார் தாண்டவக்கோனே. ஒரு நெல் மணி இருக்கு, அதை அவிச்சாச்சு அப்படின்னா அவிச்சதுக்கப்புறம் கொண்டு போய் வயலில் போட்டிங்கன்னா முளைக்காது. அவிக்காததுக்கு முன்னாடி அதை வந்து நீங்கள் விதை நெல்லுன்னு சொல்லுவாங்க, அதை கொண்டு போய் நீங்கள் போட்டிங்கன்னா அது மறுபடியும் முளைச்சி மறுபடியும் மறுபடியும் அதை மறுபடியும் மறுபடியும் அதை விதையாக போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் கொண்டு போய் அவிச்சாச்சு அப்படின்னா முளைக்காது அப்படிங்கிறாரு. அதே மாதிரி சரியாக பக்குவப்படலை அப்படின்னா நீ மீண்டும் மீண்டும் பிறப்பெடுப்பாய். பக்குவப்பட்டு விட்டால் உனக்கு பிறவி அறுத்துரும் அப்படிங்கிறதே அங்கே சொல்கிறார். அதோட விட்டாரா? செவிதனிற் கேளாத மறை தாண்டவக்கோனே குரு செப்பில் வெளியாகும் அல்லவோ தாண்டவக்கோனே. நான் இதுவரைக்கும் எந்த தத்துவமும் கேட்டதில்லை, எந்த விதமான வேத உட்பொருளும் எனக்கு தெரியாது. இறைவனை சார்ந்த வேதம் சார்ந்த அந்த உட்பொருள் நான் யார் சொல்லியும் கேட்டதில்லை, எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு நல்ல குரு எனக்கு வழிகாட்ட தொடங்கிவிட்டால் எல்லா விதமான வேத சூத்திரங்களும் சாஸ்திரங்களும் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் எல்லாரையும் மாதிரி வேத சூத்திரம்னா வேதம் சார்ந்த சாஸ்திரம் சார்ந்த இல்லை. இங்கே வேதம்ங்கிறது நாலே நாலு பேருக்கு மட்டும்தான் நால் வேதம்னு பேரே. அவர் யாங்கன்னா பிரபஞ்சனன், முக்கியன், வைரவன், அந்தர்யாமிங்கிற இந்த நாலு பேருக்கு தான் வேதக்காரகர்கள்னே பேர்.
உனக்கு அந்த வேதத்தை பற்றின நுணுக்கம் ஏன் தெரியும்னா, ஏன்னா அவங்க தான் தலையெழுத்துக்கு காரணமானவங்க. அந்த தலையெழுத்துக்கு காரணமானவங்க அந்த நாலு பேரை பற்றி உனக்கு தெரியணும் அப்படின்னா இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கணும். உலகத்தில் எதை பற்றியுமே நான் தெரிஞ்சிக்கலை இது வரைக்கும், எனக்கு அது புரியவும் இல்லை. அப்படிப்பட்ட உனக்கு குரு உபதேசம் கொடுத்தா அது சார்ந்த அத்தனை ரகசியமும் உனக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிய ஆரம்பிக்குங்கிறதையும் அந்த இடத்துல குறிப்பிடுறார். இது யார் சொன்ன பாட்டு அப்படின்னா, இடைக்காடர் என்ற ஒரு மா மேதை அவர் குறிப்பிட்ட ஒரு மனித குலத்திற்கான ஒரு அற்புதமான ரகசியம் அடங்கிய ஒரு வழிகாட்டல் இது. குருவே சரணம்.